இந்த போராட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், மன்றத்தின் தலைவர் அவர்களுக்கும், அனைத்து தொகுதி தலைவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நாம தான் எதிர்கட்சியா செயல்படுறோம். இங்க ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி செயல்படுறது கிடையாது. இன்னைக்கு JCM மன்றம் தான் இன்னைக்கு செயல்படுதுன்றது இந்த நேரத்தில் நம்ம பதிவு பண்றோம். நீ எதிர்கட்சி என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க? ஒண்ணுமே பண்றதே கிடையாது. அவங்க ஆளுங்கட்சி கூட சப்போர்ட்டா இருந்துக்கின்னு அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கின்னு அவருக்கு ஆதரவா தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மக்களோட உயிரை வந்து பலி வாங்குற நிலையில இந்த அரசு இருக்குது. இதை எதிர்கட்சி கேட்கறதே கிடையாது. இன்னைக்கு JCM மன்றம் மட்டும்தான் கேட்குது. கேட்கறதுக்கான நடவடிக்கை எப்ப எடுக்கிறாங்கன்னா, JCM மன்றம் கேட்ட அடுத்த மறுநாள் தான் எடுக்கிறாங்க. இன்னைக்கு இந்த போராட்டம் JCM மன்றம் சார்பா நம்ம எடுத்துருக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் கைது செய்ய வேண்டும். அவங்களோட அக்கௌண்ட் எப்படி பணம் வந்திருக்குது, இந்த மாத்திரையால இவங்க எவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்கன்றத இந்த அரசு உடனடியாக அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும். அவங்களோட சொத்தையும் கண்டிப்பா முடக்க வேண்டும். இதுல பல கோடி பல கோடி பணத்தை இதுல வந்து அவங்க அடிச்சிருக்கிறாங்க. இங்க மக்களோட உயிரை வந்து பலி வாங்குறதுக்கு இந்த அரசு இருக்கவே கூடாது. இன்னும் 150 நாள் தான் இருக்குது. அவங்களுக்கான முடிவை வந்து JCM மன்ற தலைவர் அண்ணன் சார்லஸ் அவர்கள் தலைமையில இங்க அரசு அமையும். அமையப்படும் போது இந்த கெட்ட தீய சக்திகள் அனைத்துமே ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் அனைத்துமே மூட்டை கட்டி அனுப்பும் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியாக கூறி மக்களை பாதுகாக்கும் வகையில் எங்க அரசு வருகின்ற அரசு நடைபெறும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.